வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யானை மலையை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். யானை மலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரை மாவட்டத்தில் வந்து ஒத்தக்கடை அப்படின்னு சொல்லக்கூடிய நரசிங்கமங்கலம் பகுதியில் மதுரை திருச்சி வந்து தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதாம். அமைப்பும் பேரும் காரணம் என்னென்னு சொன்னால் யானை மலையின் வந்து நீளம் வந்து சுமார் 4 கிலோமீட்டராம். அதாவது 4000 மீட்டர் நீளம் வந்து 1200 மீட்டர் அகலமும் 400 மீட்டர் உயரமும் கொண்டதுன்னு சொல்லப்படுகிறதா. இந்த மலையை வந்து சற்று தூரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு யானை படுத்திருப்பது போல வந்து தோன்றுவதால் தான் இந்த மலை யானை மலை அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. யானை மலையை வந்து நரசிங்கமங்கலம் என்றும் அழைப்பார்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா சமணர் கல் படுக்கைகள் யானை மலையின் உச்சியில வந்து குகைத்தலம் காணப்படுகிறதாம். இந்த குகைத்தலத்தில் வந்து சமணர் படுக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளனதாம். இந்த குகைத்தலத்தில் வந்து கிறிஸ்துக்கு பின் முதலாம் நூற்றாண்டை சேர்ந்த வந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகள் வந்து காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுக்கு முன்னரே வந்து செழித்து கிடந்த இந்த பகுதியில் சமணர் துறவியர் வந்து இருவரும் மலை உச்சியில் கற்படுக்கையில் அமர்ந்து தவம் மேற்கொண்டிருந்தார்களாம் என்பது வந்து இந்த கல்வெட்டு சொல்லும் ஒரு செய்தியாகவும், யானைமலையில் வந்து சமணர்கள் இருந்ததை வந்து திருஞான சம்பந்தர் தன்னுடைய பதிகத்தில் வந்து பாடியிருக்கிறாராம். அந்த காலத்தில் சமணர்கள் வந்து மதுரையில் வந்து சிறப்போடு வந்து இருந்துள்ளார்களாம். பக்தி இயக்கத்திலும் வந்து எழுச்சி சமணத்தை வந்து வலுவிழக்க செய்கிறதுன்னு சொல்லப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யானைமலையினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.